Ragasiya Ottran நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒன்றரை கோடி வாக்காளர்களுக்கு குறி ஆட்சியை பிடிக்க சீமானின் சூப்பர் திட்டம். கடும் அதிர்ச்சியில் திராவிட கட்சிகள். இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தேர்தல் அரசியல் தொடங்கினதுல இருந்தே நம்ம இந்திய நாடாளுமன்றத்திற்கான பொது தேர்தலும் சரி, தமிழ்நாட்டு சட்டமன்றத்திற்கான பொது தேர்தலும் சரி, கிட்டத்தட்ட எழுபது முதல் எழுபத்தைந்து சதவீத வாக்குகள் தான் பதிவாகும். ஸோ கடந்த நாடாளுமன்ற தேர்தலையும் கடந்த சட்டமன்ற தேர்தலையும் நம்ம எடுத்து பார்த்தாலே ஒரு எழுபது முதல் எழுபத்தைந்து சதவீத வாக்குகள் தான் பதிவாகி இருக்கும். மீதி இருக்கக்கூடிய ஒரு இருபத்தைந்து முதல் முப்பது சதவீத வாக்காளர்கள், அதாவது ஒரு கோடி முதல் ஒன்றரை கோடி வாக்காளர்கள் வாக்குச்சாவடிக்கு வந்து எப்போதுமே வாக்களிப்பது கிடையாது. இது சுதந்திர இந்தியால தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கு. ஆனா வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இதை முழுவதுமாக மாற்றி இந்த திராவிட கட்சிகள் மீதும் தேசிய கட்சிகள் மீதும் கடுமையான அதிருப்தியில் இருக்கக்கூடிய இந்த ஒன்று முதல் ஒன்றரை கோடி வாக்காளர்களின் வாக்குகளை முழுமையாக ஒரு கட்சி தங்கள் பக்கம் கொண்டு வந்தாலே அவர்கள் ஒரு மிகப்பெரிய அளவு வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கிறதுக்கான வல்லமை கிடைச்சிரும். சோ அப்படிப்பட்ட வாக்குச்சாவடிக்கே வராத வாக்காளர்களை குறிவைத்து வரக்கூடிய தேர்தலில் களமாடுறதுக்கு நாம் தமிழர் கட்சி மிக தீவிரமான ஒரு செயல் திட்டத்தை வடிவமைச்சிட்டு இருக்காங்க. இது நிச்சயமாகவே பலன் கொடுத்துச்சு அப்படின்னா ஒரு மிகப்பெரிய மாற்றாக தேர்தல் அரசியல்ல ஒரு வரலாற்றை படைக்கக்கூடிய அளவுக்கான வாக்கு சதவீதத்தை நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எட்டும். அது நிச்சயமாக நாம் தமிழர் கட்சியை திமுக கூட்டணி மற்றும் அதிமுக கூட்டணிக்கு மாற்றாக ஆட்சி அரியணையில கூட அமர வைக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். ஏன்னா ஒரு சின்ன கால்குலேஷன் நம்ம போட்டு பார்த்தாலே சராசரியாக திமுக கூட்டணி ஒரு நாற்பது சதவீத வாக்குகளை தான் இவ்வளவு நாட்களாக எடுத்திருக்கு. இனி வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஒரு மிகப்பெரிய ஆன்டி இன்குமென்சி இருக்கும். சோ கண்டிப்பா ஒரு ஐந்து சதவீத வாக்குகள் அவர்கள் இருந்தாலும் முப்பத்தைந்து சதவீத வாக்குகளை தான் பெறுவாங்க. அதே மாதிரி இழுத்து பிடித்து கெட்டப்பட்ட ஒரு போலியான கூட்டணியான அதிமுக பாஜக கூட்டணியும் மிஞ்சி போனா முப்பது சதவீதத்தை தாண்டாது அப்படிங்கிறது தான் பெரும்பாலான அரசியல் வல்லுநர்களுடைய கூற்றா இருக்கு. அந்த அளவுக்கு இந்த கூட்டணி எந்த விதத்திலையும் ஜில்லாகிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஒரு சுயநல கூட்டணியாக தான் இந்த கூட்டணியை மக்கள் பார்ப்பாங்க அப்படிங்கறதான் தெரியுது. சோ அப்படி இருக்கும் பொழுது இந்த திமுக கூட்டணியும் அதிமுக கூட்டணியும் இணைந்தே ஒரு அறுபத்தைந்து சதவீத வாக்குகளை தான் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சோ மீதி இருக்கக்கூடிய முப்பத்தைந்து சதவீதத்துக்கும் அதிகமான வாக்குகளை அல்டர்னேட்டிவா நிற்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி பெற்றாலே அது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அதை தாண்டி வாக்களிக்காத வாக்காளர்களுடைய வாக்கையும் நாம் தமிழர் கட்சி கூடுதலாக பெறும் பொழுது அது நிச்சயமாக ஓவராலா சராசரியாக நாம் தமிழர் கட்சியின் ஒரு அல்டர்னேட்டிவ் வாக்கு சதவீதத்தை ஒரு நாற்பது சதவீதத்துக்கு மேல கொண்டு போகும் அப்படிங்கிறது தான் அரசியலை அரித்மெட்டிக்கோடு அணுகக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய செய்தியா இருக்கு. இது நிச்சயமாக நாம் தமிழர் கட்சியை வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அரியணையில கூட அமர வைக்கலாம். சோ அதை நோக்கி நாம் தமிழர் கட்சி ஒரு சில காய்களை எடுத்து வைத்தார்கள் அப்படின்னா நிச்சயமாகவே ஒரு பிரம்மாண்ட மாற்றத்தை தமிழ்நாட்டு அரசியல் களத்துல காட்ட முடியும். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயே காட்ட முடியும் அப்படிங்கிறது தான் பல அரசியல் நோக்கர்களுடைய கருத்தா இருக்கு. சோ இந்த விவகாரத்துல நாம் தமிழர் கட்சியுமே ஏற்கனவே இது குறித்த ஒரு விவாதத்தை எழுப்பியிருக்காங்க. இனி அதற்கான ஒரு செயல் வடிவத்தை கொடுத்து இதுவரைக்கும் வாக்களிக்காத வாக்காளர்களை தேடி தேடி ஒரு அல்டர்னேட்டிவான நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்க வைத்தாலே அது மிக எளிதா நாம் தமிழர் கட்சி ஆட்சி அதிகாரத்தை அடையிறதுக்கான ஒரு திறவுகோலா இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. நன்றி, வணக்கம்.